Hi friends, this video sponsored by buymote. Buymoteல் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா விலை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட பட்ஜெட்டில் ஒரு சேவிங்ஸை கொண்டு வரலாம். அது உங்கள் ஃப்யூச்சர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதில் welcome kit 1, 2 இருக்குது. அதுலேயும் 20க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை விட கம்மியாக இருக்குது. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, கோவை வடவள்ளியில் ஆடிப்போன ஆசிரியை சில நிமிடங்களில் 30 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகள் அவுட். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோவை வடவள்ளி பெரியார் நகர் 5வது தெருவைச் சேர்ந்த ரமேஷ்குமார் என்பவரின் மனைவி கலைவாணி வடவள்ளியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்து வருகிறார். இவர் நேற்று காலை பள்ளிக்கு சென்று விட்டார். மதியம் ஆசிரியையின் கணவர் ரமேஷ்குமார் வீட்டில் இருந்து வெளியே சென்றுள்ளார். மனைவியின் பள்ளிக்கு போய்விட்டு திரும்பிய கேப்பில் பூட்டை உடைத்து 58 பவுன் நகைகளை மர்ம ஆசாமிகள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்துள்ளது. பட்டப்பகலில் ஆள் இல்லாத நேரமாக பார்த்து கொள்ளையடிக்கும் கும்பல்கள் அடிக்கடி கைவரிசை காட்டி வருகிறார்கள். கோவையில் கடந்த சில மாதங்களில் அடுத்தடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருகிறது. வீடுகளில் சிசிடிவி கேமராக்கள் வைத்திருப்பவர்கள் ஓரளவு பாதுகாப்பாக இருக்க முடிகிறது. மற்றவர்கள் சிசிடிவி கேமரா அதிகம் இல்லாத பகுதிகளில் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஏனெனில் சிசிடிவி கேமரா இல்லாத இடங்களில் குற்றவாளிகளை அடையாளம் காண்பது மிகவும் சவாலானதாக இருக்கிறது. கோவை வடவள்ளியில் ஆசிரியை வீட்டில் நடந்த சம்பவம் பற்றி பார்ப்போம். கோவை மாநகராட்சி வடவள்ளி பெரியார் நகர் 5வது தெருவை சேர்ந்தவர் ரமேஷ்குமார், வயது 53. இவருடைய மனைவி கலைவாணி வடவள்ளியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் ஆசிரியையாக வேலை செய்து வருகிறார். நேற்று காலை அவர் வழக்கம் போல் தன்னுடைய பள்ளிக்கு சென்றிருக்கிறார். இந்நிலையில் மதியம் தனது கணவரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு தனது செல்போன் சார்ஜ் குறைந்துவிட்டது, எனவே சார்ஜ் போட வீட்டில் இருக்கும் செல்போன் சார்ஜரை எடுத்து வரும்படி கூறினாராம். இதையடுத்து மதியம் 1:45 மணிக்கு ரமேஷ்குமார் வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு சென்றார். பின்னர் தனது மனைவி கலைவாணியிடம் செல்போன் சார்ஜரை கொடுத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினார். வீட்டுக்கு வந்தபோது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு திறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ந்து போனார். உடனே அவர் வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது அறையில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த பொருட்கள் அனைத்தும் கீழே சிதறி கிடந்தது. அதிலிருந்த 58 பவுன் நகை மற்றும் 1.5 லட்சம் ரொக்கப்பணம் ஆகியவற்றை காணவில்லை. வீட்டுக்குள் புகுந்த மர்ம ஆசாமிகள் அவற்றை கொள்ளையடித்து சென்றதை அவர் கண்டுபிடித்தார். அவற்றின் மதிப்பு சுமார் 30 லட்சத்துக்கும் மேல் இருக்கும் என்று ரமேஷ்குமார் கூறினார். இதுகுறித்து ரமேஷ்குமார் கோவை வடவள்ளி போலீசுக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். அத்துடன் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் ரமேஷ்குமார் வீட்டில் இருந்து 2 பேர் வெளியே வந்து இருசக்கர வாகனத்தில் தப்பிச் செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. எனவே தலைமறைவான அந்த மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இதற்கிடையே ஆசிரியை வீட்டில் பணம், நகை மர்ம ஆசாமிகள் கொள்ளையடித்து செல்லும் வீடியோ சமூக வலைத்தளத்தில் வேகமாக பரவி வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் வந்து இப்போ ஒரு பாடமாக இருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு பதில் பேங்க்கில் லாக்கரில் வச்சா அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு தேவைன்றப்ப மட்டும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இது கண்டிப்பாக வந்து ஒரு பாதுகாப்பற்ற செயலாக இருக்கணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் சிசிடிவி கேமரா இருக்குன்னு சொல்ல முடியாது. சிசிடிவி இல்லாதவங்க வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேங்க் லாக்கர் நம்ம யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு சேஃபாக இருக்கும் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.